வணக்கம். மார்ச் எட்டு உலக மகளிர் தினம். உலக மகளிர் தினத்தை அனைவரும் கொண்டாட்ட நாளாக வாழ்த்து பரிமாறி சிறப்பாக கொண்டாடி வருகின்றனர். என்னை பொறுத்த வரைக்கும் உலக மகளிர் தினம் என்பது உரிமைக்காக பல பேர் சுட்டு உயிர் நீத்த நிகழ் நிகழ்வுகளும் உண்டு. அப்படி பார்த்தா இது வந்து அந்த உரிமைக்காக போராடிய உயிர் தியாகம் செய்தவர்களை நினைவு கூறும் நாளாகவும் இந்த நாளை நம்ம வந்து நினைவு கூறலாம். மற்றொன்று உரிமைக்காக குரல் கொடுக்கும் நாளாகவும் நம்ம வந்து நம்ம கூற இந்த நாளை நினைத்து நம் உரிமைக்காக நாம் எந்த எவ்வளவு தூரம் சமத்துவத்துக்கு சமத்துவ நிலையை அடைய கடந்து வந்திருக்கிறோம் என்று அந்த நினைவு கூறும் நாளாகவும் வைத்து கொள்ளலாம். ஏறக்குறைய பல நூ ஒரு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு ஆண்டு காலமாக பெண்களை வந்து நீ வந்து சமையல் அறைக்கும் கட்டில் அறைக்கும் மட்டும்தான் லாக்கி, வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது என்று உள்ள வீட்டுக்குள்ளேயே இருக்க வேண்டும் என்று பெண்களை அடைத்து வைத்தார்கள். அப்போது எந்த பெண்களும் ஏன் என்னை உள்ளேயே விற்க இருக்க சொல்கிறீங்க, நானும் படிக்க போகிறேன், வேலைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்த பெண்களும் குரல் கொடுக்கவில்லை. ஆ இது இப்போ ஓ பெண் என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டுமா என்று வீட்டுக்குள்ளேயே இருன்னு சொன்ன உடனே வீட்டுக்குள்ளேயே இருந்தாங்க. அப்போ வந்து ஒரு சில ஆண்கள் தான் ஏறக்குறைய ஒரு நூறு ஆண்டு காலமாகத்தான் வந்து ஆண்கள் வந்துட்டு பெண்களும் படிக்க வரணும், வேலைக்கு போகணும் என்று சொல்லி ஆண்கள் குரல் கொடுக்க ஆரம்பித்தார்கள். நம்ம பெரியார், அம்பேத்கர் போன்ற ஆண்கள் போன்றவர்கள்லாம், அதாவது பெண்களும் படிக்க வரணும், நீங்கள் படிச்சுட்டு வெளியே பெண்கள் கையில் இருக்கிற கரண்டியை பிடுங்கிட்டு அவங்க கையில் புத்தகத்தை கொடுங்க, அப்படி படிச்சுட்டு வெளியே வர பெண்கள் ரஷ்ய பெண்களை போல் இராணுவத்தில் ஒரு சீருடை அணிந்த பெண்களாகவும் போலீஸ்காரங்களாகவும் துப்பாக்கி ஏந்தி பணிபுரியக்கூடிய பெண்களாகவும் வர வேண்டும் என்று பேசினாங்க. ஒருபடி மேலே போய் அம்பேத் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் வந்துட்டு நீங்கள் இரண்டு மூன்று தலைமுறை ஆண்களுக்கு கூட கல்வியை கொடுக்காம இருங்க, ஒன்றும் தப்பு இல்லை, ஆனால் கட்டாயம் அனைத்து பெண்களுக்கும் கல்வியை கொடுத்தே ஆக வேண்டும் என்று பெண்கள் பெண்களுக்காக கல் பெண் கல்விக்காக அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் வந்து குரல் கொடுத்தாரு. அப்படி பெண்கள் பெண் சமூகம் கல்வி கற்றால் அந்த சமூகம் தான் வந்துட்டு அறியாமை இருளிலிருந்து விலகும், பகுத்தறிவு பெறும் என்று பெண் கல்விக்காக குரல் கொடுத்தாரு. இன்னொரு பக்கம் என்னன்னாக்கா, வடநாடு சைடெலாம் வந்துட்டு கணவன் இறந்துட்டா பெண்கள் வந்துட்டு கணவனோடவே சேர்ந்து அந்த உடன்கட்டை ஏறுதல், அக்னியில் இறங்கிறது, அந்த மாதிரி பெண்கள் இருந்தது. அப்போது அம்பேத்கர் அவர்கள் சொன்னார், பெண்களை பெண்களோட மட்டும் பெண்களை மட்டும் நீங்கள் வந்து உடன்கட்டை ஏற வைக்காதீங்க, ஆண்களையும் வந்து உடன்கட்டை ஏற சொல்லுங்கள். ஏன் ஆண்களையும் வந்து விதவனாக திருமணமே செஞ்சிக்காமல் இருக்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பெண்களுக்கு, அதாவது முள்ள முள்ளால் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி பெண்களுக்கு என்னென்ன கொடுமைகள் இழைக்கப்படுகிறதோ அந்த மாதிரி ஆண்களுக்கும் வந்துட்டு ஆண்களும் மறுமணம் செஞ்சிக்காதவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆணாக இருந்து பெண்ணுக்கு ஆதரவாக குரல் கொடுக்கணும். இந்த மாதிரி பெண்களுக்காக ஆண்கள் தான் குரல் கொடுத்து இன்னைக்கு நாம் வந்துட்டு ஒரு காலத்தில் வந்து பெண்கள் படிக்காத, பெண்கள் படித்தாக்கா அது ஒரு அதிசயமாக பார்க்கப்பட்டது. ப படித்த பெண்களே இல்லாத சூழ்நிலை இருந்தது. ஆனால் இப்போ வந்து பெண்கள் படிக்காத வீடுகளே இல்லை அப்படின்ற ஒரு சூழ்நிலைகளை உருவாக்கியிருக்கு. அதுக்கு காரணம் யார் என்று பார்த்தோம்னா, பெரியார், அம்பேத்கர் போன்றவர்கள் வந்து சமூக ரீதியான தாக்கத்தை மக்கள் விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தினாலும் சட்டத்தின் மூலமாக ஆட்சியாளர்கள் வந்துட்டு, உதாரணத்துக்கு அறிஞர் அண்ணா அவர்கள் வந்தார், முதலமைச்சராக வந்தார். அறிஞர் அண்ணா அவர்கள் முதல்வரானார். பெண்களுக்கு திருமணம் என்ற ப என்ற ஒரு நிகழ்வின் மூலம் ஏற்படுகின்ற அந்த சம்பிரதாய சடங்கு சொல்லி பெண்களை அடிமைப்படுத்தும் நிலையிலிருந்து சுயமரியாதை திருமணம் என்று ஒரு சட்டத்தை இயற்றி அந்த அடிமை விலங்க உடைச்சார். அதுக்கடுத்தது முத்தமிழறிஞர் கலைஞர் வந்தார். அவரை வந்துட்டு பெ பெண் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் விதமாக பெண்கள் எட்டாம் வகுப்பு வரைக்கும் படிக்கும் பெண்களுக்கு வந்துட்டு ஆண்டு திருமணத்துக்கு வந்து ஐந்தாயிரம் நிதி உதவி வழங்கப்படும் என்று பெண் கல்வியில் புரட்சியை ஏற்படுத்தினார். அதே போல் சொத்துல சம உரிமை பெண்களுக்கு கொடுத்து அடுத்த அடுத்த கட்டத்துக்கு பெண்களை நகர்த்தி சென்றார். உள்ளாட்சியில் பெண்களுக்கு முப்பத்தி மூணு சதவீத இடஒதுக்கீடு கொடுத்து பெண்கள் வந்துட்டு பொதுவெளியிலும் அரசியல் ரீதியாகவும் சம அந்தஸ்து சமநிலையை அடையிறதுக்கு உண்டான அனைத்து சட்ட நடவடிக்கைகளையும் முத்தமிழறிஞர் கலைஞர் அதே மாதிரி சுய உதவி குழுக்களை ஏற்படுத்தி பொருளாதார ரீதியில் பெண்கள் உயர வந்து உயர வழிவகை ஏற்படுத்தினார். அதே அதுக்கடுத்தது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்தாங்க, முதல்வராக வந்தார். அவர் வந்த உடனே பெண்களுக்கு வந்து கட்டணமில்லா பயணம் என்று ஒரு பேருந்து கட்டணமில்லா பயணம் என்ற ஒரு திட்டத்தை கொடுத்து இப்போ வில்லேஜில் கிராமத்தில் இருக்கிற பெண்கள் ந சிட்டியை நோக்கி, நகரத்தை நோக்கி, நகர ஒரு ஐயாயிரரூபா ஆறாயிரரூபா ஒரு துணி கடைக்கு வேலைக்கு போனாங்களாக்கா ஆறாயிரரூபா சம்பளம் தான் அப்படிங்கும்போது அந்த கணவன் வந்து உனக்கு இதுக்கு பஸ்ஸுக்கே ஆயிரத்தி ஐநூறுரூபா போயிடும், இதுக்கு எதுக்கு நீ வந்துட்டு ஆறாயிரரூபா சம்பளத்துக்கு போகிறேன்னு சொல்லிட்டு தடுத்து நிறு நிறுத்தக்கூடிய சூழ்நிலையிலேருந்து அந்த பெண்ணுக்கு உனக்கு நான் இலவசமாக பேருந்து கட்டணம் தரேன், நீங்கள் வாங்கன்னு சொல்லிட்டு இட ஒரு இடத்திலிருந்து அடுத்த இடத்துக்கு நகர வைத்தார் முதல்வர் அவர்கள். அடுத்த நிலைக்கு பெண்களை தள்ளினாங்க. அதே போல் குடும்பத்தில் இருக்கிற பெண்களுக்கு வந்துட்டு உரிமை தொகை என்று மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுத்து அந்த பெண்கள் யாருடையும் அண்ணனோடவோ அல்லது கணவனோடவோ தன்னுடைய அடிப்படை தேவைக்காக கையேந்தக்கூடிய சூழ்நிலையிலிருந்து அவங்களுடைய சுயமரியாதையை மீட்ட ஒரு முதல்வராக செயல்பட்டார். அதே போல தான் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் வந்து கல்வி புரட்சிக்காக திருமண உதவி திட்டத்தை கொண்டு வந்தார். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து அந்த கல்வியை அடுத்த கட்டத்துக்கு, கல்வி புரட்சியை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி உயர்கல்வியில் பெண்கள் அனைத்து பெண்களும் நூறு சதவீதம் அடைய வேண்டும் என்று புதுமை பெண் திட்டத்தை கொண்டுட்டு வந்து மாதம் ஆயிரம் ரூபாய் ப கல்லூரியில் சேரும் மாணவிகளுக்கு, அதுக்கடுத்தது எத்தனை டிகிரி படித்தாலும் சரி, பிஹெச்டி படிக்கிறக்கூடிய அனைத்து பிஹெச்டி வரைக்கும் பெண்கள் படிக்கலாம். அது வரைக்கும் பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுத்து நூறு சதவீத கல்வி பெண்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை வந்துட்டு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் உருவாக்கினார். அதே போல தான் பல்வேறு திட்டங்களை வந்து திட்டங்கள் மூலமாக பெண்களுக்கு அரச ஒரு அரசாங்கம் ச சட்டங்கள் மூலமாகவும் திட்டங்கள் மூலமாகவும் பெண்களுக்கு என்னென்ன செய்யணுமோ அத்தனையும் செஞ்சுட்டு இருக்காங்க. அதே போல் தோழி விடுதிக்கு க பணிக்கு செல்லும் பெண்களுக்கு வந்துட்டு ஊர் விட்டு ஊர் போகிற பெண்களுக்கு வசதி ஏற்படுத்தக்கூடிய, பாதுகாப்பு ஏற்படுத்தக்கூடிய விதமாக தோழி விடுதி வந்து க ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. அதே போல் உள்ளாட்சியில் பெண்களுக்கு ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு கொடுத்து அனைத்து பெண்களும் ஆண்களுக்கு நிகராக பெண்களும் நிர்வாக உள்ளாட்சி நிர்வாகத்தில் ஈடுபடக்கூடிய ஒரு சூழ்நிலையை அரசாங்கம் அரசாங்கம் ஒரு அரசாங்கத்தின் மூலமாக பெண்களை இந்த சமத்துவ நிலையை எப்படி அடைய வேண்டும் என்று அரசாங்கம் என்னென்ன வேலைகளை செய்யணுமோ அத்தனையும் செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் இதையெல்லாம் பெண்கள் முழுமையாக பயன்படுத்தி கொண்டார்களா எப்படின்னா, நூறா எப்படி பல பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி, ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடி பெண்கள் வந்து வீட்டுக்குள்ளேயே இருன்னு சொல்லி வைக்கும்போது பெண்கள் ஏன் எதற்கு என்ற கேள்வி கேட்காம ஆமாம் நான் அடிமை தான் என்று வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடந்தார்களோ, அதே போல் இப்போ இத்தனை சட்டங்கள் பெண்களுக்காக வேண்டி, சமூக மாற்றத்துக்காக வேண்டி ஒரு அரசாங்கம் இத்தனை சட்டங்களை போடும்போது இப்போதும் வந்துட்டு இந்த காலகட்டத்திலையும் கூட இந்த ஆர்த்தி புதுச்சேரியில் கூட இப்போ ஒரு நிகழ்வு நடந்திருக்கு, இரண்டு நாட்களுக்கு முன்னாடி நடந்தது. அந்த இப்போ ஒன்பது வயது குழந்தை ஆர்த்தி வந்து வீட்டை விட்டு வெளியே வரப்ப அந்த குழந்தைய வந்து பாலியல் வன்புணர்வு செய்து சொல்ல வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. பெண்கள் மீது எந்த அளவுக்கு தாக்குதல் ஏற்படுத்துகிறது, த உரிமை மீற அத்துமீறல்கள் நடக்குது அப்படின்றதுக்கு இது ஒரு உதாரணம். பெண்கள் வெளியவே வர முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த சூழ்நிலை யாரால எப்படி உருவாகுது? ஒரு பெண்ணை வளர்த்துறதும் அதே அப்பா அம்மா தான், ஒரு ஆணை வளர்த்துவது ஆண்களை வளர்த்துவதும் அதே அப்பா அம்மா தான். அப்போது பெண்களை வந்து ஒரு தாய் சொல்லுவாங்க, நான் என் பொண்ணு பொத்தி பொத்தி வளர்த்துருக்கேன், பூவை போல வளர்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சரி, உங்கள் பெண்ணை பெ பொத்தி பொத்தி வளர்த்துறீங்க, அதே மாதிரி உங்கள் ஆண் ஆண் பிள்ளையும் அதே மாதிரி வளர்த்துனீங்களா அப்படின்னு சொன்னால், இப்போ இன்னைக்கு பெண்கள் வந்து வீட்டை விட்டு வெளியே வர முடியாத சூழ்நிலைக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, பெண்களை வளர்த்துற மாதிரி அந்த ஒழுக்கம், பணிவு இதையெல்லாம் சொல்லி கொடுத்து வளர்த்துறவங்க ஆண்களையும் இதே மாதிரி சொல்லி கொடுது. ஆண்கள் வந்துட்டு வெளி இடத்துல எப்போ வேணால் வரலாம், எங்கே வேணால் போகலாம், தண்ணி அடிக்கிறாங்க, தண்ணி அடிக்கிறாங்க, கஞ்சா குடிக்கிறாங்க, இதையெல்லாம் பயன்படுத்தி கெட்ட பழக்கங்களை கற்றுக்கிட்டு அத்தனையும் யார் மேலே வந்து இறக்குறாங்கனாக்கா அந்த பெண்கள் மேலே தான். அப்போது இந்த சமூக மாற்றத்தை உருவாக்கணும்னா பெற்றோர்களாக இருக்கக்கூடிய அந்த அப்பா அம்மாக்கள் தான் அதை வந்து சிந்திக்கணும். ஒரு பெண்ணை எப்படி வளர்த்துறோமோ அதே மாதிரி ஆணையும் வளர்த்த வேண்டும் என்று அந்த அப்பா அம்மாக்கள் சிந்திக்கணும். இன்னொரு விஷயம், அரசாங்கம் கொடுக்குற அந்த சட்டத்தை முழு முழுமையாக பெண்கள் பயன்படுத்துகிறாங்களா? இன்னைக்கு வந்து பெண்கள் எல்லா துறையிலையும் வளர்ந்துட்டாங்க, கல்வியில் வளர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. அப்படி இருந்தும் பெண்களுக்கு வந்துட்டு இன்னும் நம்ம அந்த சமத்துவத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய சூழல் இருந்து கொண்டே இருக்குது. நெடுந்தூரம் இன்னும் நம்ம போக வேண்டியதாக இருக்குது. இதற்கெல்லாம் பெண்கள் தனக்காக நாம் இன்னும் தன்னுடைய உரிமையை அடைவதற்காக, உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டால் இந்த ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு உள்ளாட்சியில் பெண்களுக்கு கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த பெண்கள் வந்து அந்த ஒரு கவுன்சிலர் பணியவோ அல்லது ஒரு நகரமன்ற தலைவர் பணியவோ அவங்களே செய்கிறாங்களா அப்படின்னு பார்த்தா அவங்களுடைய ரெப்ரசன்டேட்டிவாக அவங்களுடைய கணவரோ அல்லது அவங்க உறவுக்காரங்களோ இருக்காங்க. அந்த பணியை பெண்கள் தானாக என்னுடைய உரிமையை நான் செய்ய வேண்டும் என்று எடுத்து எடுத்துக்கிறாங்களா அப்படின்ற இந்த மாதிரி பல்வேறு கேள்விகள் வருது. அப்போது இந்த உலக மகளிர் தினம் என்பது பெண்களுக்கான உரிமையை கோரும், பெண்களுக்கு உரி பெண்களுக்கான உரிமையை போராடக்கூடிய, உரிமையை பெற்றுக்கொள்ளக்கூடிய தினமாகத்தான் இருக்குது. அதை பெண்களும் கொஞ்சம் வந்து த இது வரைக்கும் ஆண்கள் மட்டுமே பெண்களுக்காக குரல் கொடுத்துட்டு வந்த அந்த காலத்தில் பெண்களுக்காக பெண்களும் பேச வேண்டும், பெண்களும் வந்து தன்னுடைய உரிமையை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று இந்த இந்த மகளிர் தின நாளில் பெண்கள் நான் வந்துட்டு மகளிர் தின வாழ்த்துக்கள், உரிமையை மீட்பு நாளாக நான் பார்க்கிறேன். நன்றி, வணக்கம்.